ஹாய் டார்லிங்ஸ், என்னதான் கூட்டு குடும்பமாக ஒன்றா இருந்தாலுமே இந்த மாதிரி தனியாக இருக்கும்போது அம்மா அப்பா மந்த்லி ட்வைஸ் வந்து பார்த்துட்டு போகிறது ஒரு தனி ஸ்பெஷல் ஃபீல் தான். லாஸ்ட் சண்டே தான் எங்கள் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அவன் பீமை பார்த்தது என்னடா இவன் இவ்வளோ வால் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அவங்க கூட ரொம்பவே அவன் அட்டாச் ஆகிட்டான். மார்னிங்கே வந்திங்கன்னா உப்புமா சட்னிலாம் செஞ்சு வச்சுட்டேன். எங்கள் அம்மா வந்ததுன்னே வந்து ஒரு நிமிஷம் கூட உட்காரவே இல்லை. வந்து மாவாட்டி தரேன் அதை ஆட்டி தரேன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அந்த கிரைண்டர் வீட்டுக்கு வந்து ஒன் மந்த் ஆச்சு, ஒரு தடவை கூட நான் மாவு ஆட்டினதே கிடையாது. எங்கள் அம்மா வந்துட்டு தான் மாவு ஆட்டி கொடுத்தாங்க எனக்கு. அப்புறம் மதியமாக போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லிட்டு சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம், சிக்கன் கோலா உருண்டை போட்டுக்கலாம், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு எங்கள் அப்பாவும் சொல்லுவோம். சரின்னு வாங்கிட்டு வந்து செஞ்சோம். எங்கள் அப்பா தான் அந்த ரெசிபி சூப்பராக செய்வாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஃபோனில் கேட்டு கேட்டு எல்லாமே ஒவ்வொன்றா பண்ணோம். அவங்க செய்கிற டேஸ்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. பட் ஓகே, ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால நல்லா தான் இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சண்டே வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் போச்சு. ஆனால் பீம் பார்த்திங்கன்னா யாரையுமே சாப்பிட விட மாட்டேன்ட்டான். அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து மடியிலே தான் வச்சுருந்தாரு. எங்கள் அம்மா என் கிட்ட கூட அவங்க கொஞ்ச நேரம் மடியில் வச்சுட்டு அவங்க கூடயே தான் இருந்தான். அப்புறம் நைட் ஆனதும் எங்கள் அம்மா அப்பா வந்து கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் ஃபீலாக இருந்தாலுமே ஓகே, நல்லா தான் இருந்தது. அவங்களுக்கு ஒரு வழியாக பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் அம்மா இட்லி மாவு, தோசை மாவு, அடை மாவுன்னு எல்லா மாவும் ஆட்டிட்டாங்க.